ரணிலின் கைது இலங்கையின் ஜனநாயகத்துக்கு பெரும் ஆபத்து, எதிர்க்கட்சிகள் ராஜதந்திரிகளுக்கு விளக்கம். யாழில் திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம், பாதுகாப்பு அமைச்சரின் விசேட அறிவிப்பு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. சர்வதேச நீதியை மட்டுமே தமிழ் மக்கள் கோருகின்றார்கள், முல்லை வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவர் கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக கொழும்பில் உள்ள ராஜதந்திர சமூகத்தினரின் ஈடுபாட்டை அதிகரிக்கும் முயற்சிகளில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா ஆத்துகோரல, முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன ஆகியோர் அடங்கிய எதிர்க்கட்சி குழு ரணில் விக்ரமசிங்கவின் கைது குறித்து அமெரிக்கா, சீனா மற்றும் இந்தியாவின் ராஜதந்திரிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க இன்று கொழும்பு கோட்டை மாஜிஸ்திரேட் முன் ஆயர்படுத்தப்படுவார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது ஜனநாயகத்தின் மீது ஒரு பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும் நடவடிக்கை என்று எதிர்க்கட்சிகள் ராஜதந்திரிகளுக்கு விளக்கமளித்துள்ளன. இந்தியாவின் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் ரணில் விக்ரமசிங்கவின் கைது குறித்து கவலை தெரிவித்ததோடு பழிவாங்கும் அரசியலை கைவிட்டு தங்கள் முன்னாள் ஜனாதிபதியை கண்ணியத்துடன் நடாத்துமாறு இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார். இலங்கைக்கான முன்னாள் நோர்வே அமைதி தூதுவர் எரிக் செல்கெய்ம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவசரமாக விடுவிக்க வேண்டும் என்றும் தடுப்பு காவலில் இருந்தபோது அவரது உடல்நிலை குறித்து கவலைகளை மேற்கோள் காட்டி அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் நெருக்கடியின் போது இலங்கையை காப்பாற்ற எழுந்து நின்ற தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே என அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே மீதான குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு விநியோகத்துக்கான அலுவலகம் திறக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் அலுவலக பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதற்கமைய எதிர்வரும் முதலாம் திகதியின் பின்னர் வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படும் புதிய அலுவலகத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளினூடாக புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட சசீந்திர ராஜபக்சவை கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் விளக்கமறியலில் வைத்துள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை ஊழல் மற்றும் தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச ஆகஸ்ட் ஆறாம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் கைது செய்யப்பட்டார். செவனக்கலையில் உள்ள கிரிப்பன்வேவன் நீர்த்தேக்கத்துக்கு அருகில் அமைந்துள்ள இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக பண்ணை கட்டிடம் காட்டியதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று அரகலயா பொது போராட்டத்தின் போது இந்த கட்டிடம் அழிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்த காணி இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமானது என்பது பின்னர் உறுதிப்படுத்தப்பட்டது. இருப்பினும் அந்த கட்டிடத்தை மீண்டும் கட்டுவதற்கான ஒப்புதலை பெறுவதற்காக தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ராஜபக்ச அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகள் ஊழல், சதித்திட்டம் மற்றும் அரசு சொத்துக்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கியதாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணையம் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியது தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் அவரை கைது செய்தது. அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் சர்வதேச நீதியை தான் கோருகிறார்கள், ஒருபோதும் உள்ளூர் பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவர் சுப்பிரமணியம் பரமானந்தம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் இன்று காலை முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி இதனை தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச நீதியை கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வடக்கில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவிலிருந்து செம்மணி வரையும், கிழக்கில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழ் மக்கள் சர்வதேச நீதியை தான் கோருகின்றார்கள், ஒருபோதும் உள்ளூர் பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை வலியுறுத்தி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் முன்னெடுக்கப்படும் இந்த மாபெரும் போராட்டங்களில் மத தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் பொதுமக்களையும் தங்களது போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி சர்வதேச நீதி ஊடாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்க வழி சேர்க்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயற்பட்டதாக கூறி வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர் பொன்னம்பலம் ராசேந்திரம் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து சுமந்திரனால் கடிதம் ஒன்றின் மூலம் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து குறித்த பிரதேச சபை உறுப்பினர் சுமந்திரன் தன்னை எந்த அடிப்படை மற்றும் மத்திய குழுவின் தீர்மானம் எதுவுமின்றி கட்சியிலிருந்து தன்னிச்சையாக நீக்கியதாக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். கடந்த தவணை குறித்த வழக்கில் தோன்றிய தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் குறித்த வழக்கு தாக்கல் செய்ததே தவறு என தமது ஆட்சேபனையினை எழுத்து மூலம் தாக்கல் செய்திருந்தனர். குறித்த ஆட்சேபனைக்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தமது பதில் ஆட்சேபனையை பிரதேச சபை உறுப்பினர் தாக்கல் செய்திருந்தார். அதில் குறித்த கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்சேபனையானது ஒரு பகுதி ஆங்கிலத்திலும் அதன் மறுபகுதி தமிழிலும் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டமை சட்டத்துக்கு புறம்பானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு யாழ்ப்பாணத்தில் நீதி நிர்வாக மொழி தமிழாகையால் முழுமையாக தமிழிலேயே ஆட்சேபனை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என பிரதேச சபை உறுப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த ஆட்சேபனையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கானது வரும் ஐப்பசி மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னர் அறிவித்ததின்படி நாளை முதல் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்கா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே உள்ள இருபத்தி ஐந்து சதவீத வரியுடன் சேர்த்து இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்படும் மொத்த வரி ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை மூலமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு நாளை முதல் அமலுக்கு வரும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ரத்தினம், நகைகள், ஜவுளி, ஆடைகள், இறால் போன்ற இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி துறைகளை கடுமையாக பாதிக்கும் என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். ரஷ்யாவிடம் எண்ணெய் கொள்வனவு செய்து உக்ரைன் போரை ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டி கடந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று இந்திய பொருட்கள் மீது அபராதமாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.